ஒரு அமைதியான தருணத்தில் நான் கண்களை மூடி ஆழமாகவும் நிலையானதாகவும் மூச்சை எடுக்கிறேன். இன்று நான் அடைந்த வாழ்க்கையை பார்வையிடுகிறேன். ஒரு புத்துணர்வான உடல் நலம், வெற்றிகரமான பயணம், செல்வம், வளமை மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பிய வாழ்க்கை. ஒவ்வொரு ஆழ்ந்த மூச்சிலும் என் உடலும் மனதும் தளர்ந்து ஒரு ஆழ்ந்த உள்மன அமைதி என் உள்ளே பரவுகிறது. இன்று இந்த உடல் நலம், வெற்றி, செல்வம், வளமை மற்றும் மகிழ்ச்சி எனது நிஜம். என்னை சுற்றியுள்ள வளம் நான் கட்டிய ஏற்றமான மற்றும் நம்பகமான வாழ்க்கைக்கு சாட்சியாகிறது. இந்த கணத்தை காணும்போது ஒரு பலமான ஆரோக்கியமான உடல், தெளிவான, அமைதியான மற்றும் உறுதியான தன்னம்பிக்கையால் நிறைந்த மனதை நான் உணர்கிறேன். என்னை சுற்றியுள்ள சூழலும் எனது வீட்டின் வடிவமைப்பும் என் வாழ்க்கை முறையின் அழகையும் வெற்றியையும் பிரதிபலிக்கிறது. என் வேலை வெறும் தொழில் மட்டுமல்ல, அது என் ஆர்வத்துடனும் என் இலக்கத்துடனும் ஆழமாக இணைந்தது. நான் செய்யும் ஒவ்வொரு செயலும் பிறரின் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. இது எனக்கு ஆழ்ந்த திருப்தியை அளிக்கிறது. எனது முயற்சிகளும் வெற்றிகளும் என்னை மட்டும் சரிப்படுத்துவதில்லை, உலகத்தின் நலனுக்கும் பங்களிக்கின்றன. இன்று எனது நிதி நிலைத்தன்மை முழுமையானதும் மாற்றமில்லாததுமாக உள்ளது. எனது வாழ்க்கை எந்த பயமும் கவலையும் இல்லாமல் உள்ளது. மேலும் நான் எனது வளங்களை சுதந்திரமாகவும் பொறுப்புடனும் பயன்படுத்துகிறேன். இது எனக்கு அதிகாரத்தை கொடுக்கிறது. மேலும் என்னைச் சுற்றியுள்ளவர்கள் அதிக செல்வந்த வாழ்க்கையை வாழ அனுமதிக்கிறது. எனது வாழ்க்கை வெற்றி, செல்வம், உடல் நலம், வளமை மற்றும் மகிழ்ச்சியின் சரியான சங்கமமாகும். திருப்தி மற்றும் மகிழ்ச்சியின் ஒற்றுமை. எனது உறவுகள் ஆழமானவை, அர்த்தமுள்ளதாகவும் பரஸ்பர மரியாதையால் நிரம்பியவையாகவும் உள்ளன. என்னை சுற்றியுள்ளவர்களின் அன்பையும் மரியாதையையும் நான் அனுபவிக்கிறேன். எனது நெருங்கியவர்களுடன் செலவிடும் ஒவ்வொரு தருணமும் மகிழ்ச்சியால் நிரம்பியதாக இருக்கும். அவர்கள் எனது வலிமையின் ஆதாரம். மேலும் அவர்களுக்கும் அதே வகையில் நான் இருக்கிறேன். நான் இலக்கத்துடன், நிறைவுடன், மேலும் என்னை வழிநடத்தும் மிக ஆழ்ந்த மதிப்புகளுடன் முன்னேறுகிறேன். இந்த இணைப்பு என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பரிமாணத்திலும் தொடர்ச்சியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வருகிறது. இந்த வளமும் வெற்றியும் நிரம்பிய வாழ்க்கை ஒரு பலமான ஆரோக்கியமான உடல் மற்றும் தெளிவான தன்னம்பிக்கையுள்ள மனம் என் உள்மனசின் சக்தியை வெளிப்படுத்துகிறது. எல்லாம் சாத்தியமே, ஏனெனில் என் உள்மனம் எப்போதும் எனது நலனுக்காக வேலை செய்கிறது.
ஒவ்வொரு நேர்மறை எண்ணமும், ஒவ்வொரு தெளிவான காட்சியையும், ஒவ்வொரு உறுதியான நம்பிக்கையும் என் உள்மனதில் ஆழமாக வேரூன்றுகிறது, ஒரு சக்தி வாய்ந்த நிஜமாக மாறுகிறது. என் உறவுகள் சூழல், அன்பு மற்றும் பரஸ்பர ஆதாரத்துடன் மலர்கின்றன. அவை எனது தேவைகளுக்கு ஏற்ப பதிலளிக்கின்றன மற்றும் ஒருங்கிணையும் மற்றும் நோக்கத்துடனும் நிரம்பிய ஒரு தொடர்ச்சியான சங்கிலியை ஊக்குவிக்கின்றன. என் வீட்டில் சிரிப்புகள் நிரம்பியிருக்கின்றன, மேலும் என் நெருங்கியவர்களுடன் செலவழிக்கும் நேரம் ஒவ்வொரு தருணத்திலும் எங்கள் பந்தத்தை வலுப்படுத்துகிறது. இந்த தொடர்புகளில் நான் முழுமையாக இருக்கிறேன். அவை எனது வாழ்க்கையில் கொண்டு வரும் செல்வம் மற்றும் வளமை ஆகியவற்றை மதிக்கிறேன். ஒவ்வொரு நாளின் முடிவிலும் நான் ஓய்வு மற்றும் இளைப்பாற்றலின் தருணங்களில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் கண்டுபிடிக்கிறேன். அது ஒரு பொழுதுபோக்கில் ஈடுபடுவதோ, இயற்கையில் நேரத்தை செலவிடுவதோ அல்லது ஒரு அமைதியான தருணத்தை அனுபவிப்பதோ ஆகட்டும், இது ஒரு அமைதியை தருகிறது. என் வாழ்க்கை நேர்மறை மற்றும் வளத்தால் நிரம்பியுள்ளது, மேலும் என் உள்நிலையான உறுதிமொழி வெளியில் வெளிப்படுகிறது, என்னை சுற்றியுள்ளவர்களை ஊக்குவிக்கிறது. இந்த உணர்வுகளை நான் ஆழமாக ஏற்றுக்கொள்கிறேன். என் உள்மனம் அவற்றை உண்மையாக ஏற்றுக்கொள்கிறது என்பதை அறிந்தேன். இந்த முடிவில்லாத சக்தி என் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையையும் உருவாக்குகிறது. ஒவ்வொரு புதிய நாளும் அதிக நேர்மறை மற்றும் வளத்தை நோக்கி என்னை வழிநடத்துகிறது. ஆழ்ந்த நன்றி, மனத்தெளிவு மற்றும் புத்துணர்ச்சியூட்டும் ஆரோக்கியம் எனக்கு உயிர்ச்சக்தியையும் உணர்வையும் தருகிறது. என்னை சுற்றியுள்ள அமைதி மற்றும் வசதி இது என் தற்போதைய நிஜம் என்பதை உறுதிப்படுத்துகிறது. நான் மெதுவாக கண்களை திறந்து என் உள் மனசின் முடிவில்லாத சக்தியை உணர்கிறேன். இது என்னை ஏற்கனவே வெற்றிகரமான, மகிழ்ச்சியான ஒருவராக மாற்றிவிட்டது. ஒவ்வொரு கனவும் நனவாக்க இயலுகிறது.